வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இப்போ தாரும் தேவா. எங்களை நேசிக்கிற அன்பு தெய்வமே, இந்த ஜெப வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் எங்களை நிரப்பும் சுவாமி. உம்முடைய வல்லமையை எங்களுக்கு தாரும், உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு ஊட்டும். இந்த ஜெப வேளை முழுவதையும் தேவன் நீர் பொறுப்பெடுத்து நடத்தும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. உம்முடைய இறைவசனத்தை கேட்க இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். உம்முடைய நாம மகிமை அடைய இந்த அடிமையை பயன்படுத்த வேண்டி தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord. பிரியமானவர்களே, ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார், காத்திருங்கள் என்ற தலைப்பிலே இறை வசனங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஹல்லேலூயா. Praise the Lord. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6வது இறைவசனத்திலே, கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. Praise the Lord. கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்போது ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். பிரியமானவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்விலே உயர்த்தப்பட வேண்டும்.
நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் ஆசைப்படுகிறோம். அது யாரா இருந்தாலும் பரவாயில்லை. பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும், ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், வாழ்க்கையில உயரணும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார்கள். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் எடுக்கிற வியாபாரம், அவர்கள் செய்யக்கூடிய வியாபாரம் நல்லா நடக்கணும், நல்ல லாபம் கிடைக்கணும், வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார்கள். விவசாயம் செய்யக்கூடியவர்கள் அவங்களுடைய நிலம் நல்லா விளையணும், விளைச்சலுக்கேற்ற விலைவாசி கிடைக்கணும், நல்ல விலைவாசி உயரணும், அதை வைத்து குடும்ப தேவைகளை சந்திக்கணும், வாழ்க்கையில உயரணும் என்று சொல்லி ஆசைப்படுகின்றனர். இன்னும் பல தொழில் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் எடுக்கக்கூடிய தொழில் நன்கு விருத்தி அடையணும், நல்ல லாபம் கிடைக்கணும், வாழ்க்கையில உயர்வடையணும் என்று சொல்லித்தான் ஆசைப்படுகின்றனர். அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, இந்த உயர்வு நமக்கு பல வழிகளிலே வருகிறது. முதலாவதாக நம்முடைய திறமைகளால் நாம் உயர்வது. ஒரு சிலருக்கு பாடுற திறமை இருக்கலாம், நல்லா ஆடுற திறமை, படிக்கிற திறமை, விளையாட்டுல திறமை, இன்னும் கலை அழகு பொருட்கள் செய்யக்கூடிய திறமை, சமையல் திறமை என்று சொல்லி பல திறமைகள் இருக்கலாம். அந்த திறமைகளை வைத்து பல்வேறு வகையிலே உயர்ந்து வாழ்க்கையிலே சாதித்து உயர்வு அடைவது. இரண்டாவதாக மனிதர்களால் உயர்வடைவது. மனிதர்களால் உயர்வடைவது என்று சொல்லி பார்க்கும் பொழுது நடைமுறையில நம்ம பார்க்கிறோம். அப்பா அரசியல்வாதியா இருந்தா அவருடைய மகன் ஆட்டோமேட்டிக்கா அரசியல் துறையில நுழையிறத பார்க்கிறோம். அல்லது அப்பா சினிமா துறையில இருக்கிறாருன்னா மகனுக்கு நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது. இன்னும் தன்னுடைய சொந்தமோ அல்லது அவருடைய ஊர்க்காரரோ அல்லது சாதியை சேர்ந்தவர்களோ தலைமை பொறுப்பில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பதவி உயர்வு கிடைப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே துறையில அல்ல அதே இடத்துல அவர்களை விட வயதிலே மூத்தவர்களா இருக்கலாம், திறமைசாலியா இருக்கலாம், அல்லது எக்ஸ்பீரியன்ஸ் மிகுந்தவங்க, அனுபவம் மிகுந்த அனுபவசாலிகளா இருக்கலாம். அப்படி இருந்தாலும் இவர்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு மற்றவர்களுக்கு கிடைக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது சொந்தக்காரவங்க அல்லது பதவியில் இருக்கிறவங்க, அப்படிப்பட்டவர்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த தலைமை பொறுப்பு கிடைப்பதை நாம் பார்க்கின்றோம் பிரியமானவர்களே. ஆனால் இந்த உயர்வு யாரால் வருகிறது என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். மனிதர்களிடமிருந்து நமக்கு உயர்வு வருகிறது என்றால் அந்த உயர்வு நிலைக்காது, நிரந்தரமானது அல்ல. ஆனால் கடவுளிடமிருந்து உயர்வு வருகிறது என்றால் அந்த உயர்வு நிலையானது, அது யாராலும் எதனாலும் மாற்றப்பட முடியாதது. அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இந்த உலகிலே பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறோம். நாம் மட்டும் ஆசைப்படுவது கிடையாது, மாறாக ஆண்டவரும் நாம் நன்றாக இருக்க வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்று சொல்லித்தான் ஆசைப்படுகிறார். ஆகவே இன்றைக்கு மனிதர்களால் கடவுளால் உயர்த்தப்பட்டவர்கள் யார் என்பதை இறை வசனங்களின் அடிப்படையிலே உங்களுக்கு நான் விளக்க விரும்புகிறேன். பிரியமானவர்களே, தானியேல் புத்தகத்திலே ஒரு நிகழ்வை நாம் வாசிக்கின்றோம். பெல்சாட்சர் அரசன் அரச பதவி ஏற்ற பிறகு தன்னுடைய உயர்குடி மக்கள் 1000 பேருக்கு விருந்து வைக்கின்றான். அந்த விருந்திலே அவர்கள் உணவருந்தி திராட்சை ரசம் பருகுவதற்காக எருசலேம் தேவாலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பாத்திரங்களை, பரிசுத்த பாத்திரங்களை அவன் அதற்கு பயன்படுத்தினான். அவர்கள் உண்டு குடித்து மது அருந்தி மகிழ்ந்திருக்கும் பொழுது, பிற தெய்வங்களை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, மனித கைவிரல்கள் அந்த சுவரின் மீது தோன்றி ஒரு சில வார்த்தைகள் எழுதின. அதை பார்த்து, அந்த கரத்தை பார்த்து பெல்சாட்சர் அரசனுடைய முகம் கருத்து போய்விட்டது. அவன் பயந்து நடுங்கினான். அந்த சொற்களுக்குரிய விளக்கத்தை அறிந்து கொள்ள அவன் விரும்பி அதற்கான வழி தேடினான். இறுதியாக தானியேல் இறைவாக்கினர் வரவழைக்கப்பட்டார். அப்பொழுது என்ன நடந்தது என்பதை தானியேல் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 14-16 வசனங்கள் வரை வாசிக்க கேட்போம்.
உன்னிடத்தில் புனிதமிகு கடவுளின் ஆவியும் அறிவொளியும் நுண்ணறிவும் சிறந்த ஞானமும் உண்டென உன்னை பற்றி கேள்விப்பட்டுள்ளேன். இப்பொழுது இந்த சொற்களை படித்து இவற்றின் உட்பொருளை எனக்கு விளக்கிக் கூறுமாறு இந்த ஞானிகளும் மாயவித்தைக்காரரும் என் முன் அழைத்து வரப்பட்டனர். ஆனால் அவர்களால் இந்த சொற்களின் உட்பொருளை விளக்கிக் கூற முடியவில்லை. விளக்கங்கள் கூறவும் சிக்கல்களை தீர்க்கவும் உன்னால் முடியும் என கேள்விப்படுகிறேன். இப்பொழுது நீ இந்த சொற்களை படித்து இவற்றின் உட்பொருளை விளக்கினால் உனக்கு அரச உடை உடுத்தி கழுத்தில் பொன்மாலை அணிவித்து என் அரசில் மூன்றாம் நிலையில் உன்னை அமர்த்துவேன் என்றார்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பிரியமானவர்களே, என் அரசு நிலையில் மூன்றாம் நிலையில் உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லி அரசன் சொன்னதும் தானியேல் அதற்கு ஆசைப்பட்டு விடவில்லை. இன்னைக்கு நாம இருந்தா நமக்கு அது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா உடனே எனக்கு இந்த திறமையை கடவுள் கொடுத்திருக்கிறார், அந்த சொற்களுக்கு விளக்கத்தை நான் சொல்றேன் என்று சொல்லி நான் உடனே என்ன செஞ்சிருப்போம், அப்படியே அவங்களுடைய பாதத்துல விழுந்திருப்போம். ஆனால் தானியேல் என்ன சொன்னார் தெரியுமா? 17வது வசனம் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அரசனுக்கு தானியேல் மறுமொழியாக கூறியது: உம்முடைய அன்பளிப்புகள் உம்மிடமே இருக்கட்டும். உம் பரிசுகளை வேறு யாருக்காவது கொடும். ஆயினும் இந்த சொற்களை அரசருக்கு படித்துக் காட்டி அவற்றின் உட்பொருளை விளக்கிக் கூறுவேன்.
அரசனுடைய மூன்றாம் நிலைக்கு உயர்த்தப்படுவேன் என்று சொல்லி அரசனால் வாக்குறுதி கொடுக்கப்பட்ட பிறகும் கூட தானியேல் அவன் என்ன செய்கிறார்? அரசனால் உயர்த்தப்படுவதை தானியேல் விரும்பவே இல்லை.
ஆனாலும் இறைவனுடைய வெளிப்பாட்டை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதற்குரிய விளக்கத்தை கொடுக்கின்றார். அரசன் வாக்களித்ததை போன்று அவனுக்கு அரச உடை உடுத்தி அவனை அரசனுடைய மூன்றாம் நிலைக்கு உயர்த்தினான். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அன்று இரவே பெல்சாட்சர் அரசன் கொல்லப்பட்டான். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். ஆகவே அரசனால் கொடுக்கப்பட்ட அந்த உயர்வு அதன் பிறகு தானியேலுக்கு தொடரவில்லை. பிரியமானவர்களே, மனிதர்களால் நாம் உயர்த்தப்படுகிறோம் என்றால் அந்த உயர்வு நமக்கு நிலையில்லாதது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆகவே இன்றைக்கு உங்களுடைய தேவைகளுக்கோ அல்லது ஏதாவது அரச பதவியை நீங்கள் விரும்பியோ மனிதர்களை நாடி ஒரு சிலர் அவங்களுக்கு லஞ்சம் கூட கொடுத்திருக்கலாம், கொடுத்து எப்படியாவது பதவியை வாங்கலாம் என்று சொல்லி ஆசைப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு அப்படி லஞ்சம் கொடுத்து விட்டு பணத்தை கொடுத்து விட்டு அலைந்து கொண்டிருக்கிறீர்கள், அல்லது இன்னும் பதவி உயர்வு கிடைக்கவில்லை, அல்லது மனிதர்களை நம்பி அவர்களால் கைவிடப்பட்டு நிற்கிறீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கே ஆண்டவருடைய பாதத்திலே சரணடையுங்கள். அரசனுடைய மூன்றாம் நிலைக்கு உயர்த்தப்பட்டாலும் கூட தானியேல் அந்த உயர்வை விரும்பவில்லை. காரணம், மனிதன் ஆண்டவரால் மட்டுமே உயர்த்தப்பட வேண்டும் என்பதை தானியேல் உணர்ந்திருந்தார். இன்றைக்கு நீங்களும் அப்படி ஆசித்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் நிச்சயமாக மனிதர்களால் உயர்த்தப்படுவதை விரும்பவே மாட்டீர்கள். காரணம், அது நிலையில்லாதது. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இரண்டாவதாக தொடக்க நூல் 41ஆம் அதிகாரத்திலே ஒரு நிகழ்வை நாம் வாசிக்கின்றோம். பார்வோன் அரசன் ஒரு கனவு காண்கின்றான். அந்த கனவுக்கான விளக்கத்தை அறிந்து கொள்ள மந்திரவாதிகளையும் ஞானிகளையும் வரவழைத்து அதற்குரிய விளக்கத்தை கேட்கிறான். ஆனால் அவனுக்கு அதற்குரிய விளக்கம் கிடைக்கவில்லை. அப்பொழுது யோசேப்பு சிறையிலிருந்து வெளிக்கொண்டு வரப்படுகிறான். சிறையிலிருந்து வெளிவந்த யோசேப்பிடம் பார்வோன் தன்னுடைய கனவை சொல்லி அதற்குரிய விளக்கத்தை கேட்கின்றான். யோசேப்பும் அதற்குரிய விளக்கத்தை கொடுக்கின்றார். அப்பொழுது என்ன நடந்தது வாசிக்க கேட்போம். தொடக்க நூல் 41ஆம் அதிகாரம் 40-44 வரையிலும் வாசிக்க கேட்போம்.
நீரே என் அரண்மனையின் பொறுப்பை ஏற்பீர். உம் வார்த்தைக்கு என் மக்கள் எல்லோரும் அடிபணியட்டும். அரியணையில் மட்டும் நான் உமக்கு மேற்பட்டவனாய் இருப்பேன் என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, இதோ, எகிப்து நாடு முழுவதற்கும் உம்மை அதிகாரியாக நியமிக்கிறேன் என்று சொன்னான். உடனே பார்வோன் தன் கையில் அணிந்திருந்த அரச கணையாழியை கழற்றி அதை யோசேப்பு கையில் அணிவித்து அவருக்கு பட்டாடை உடுத்தி பொன் கழுத்தணியை அவருக்கு அணிவித்தான். மேலும் அவரை தன் இரண்டாம் தேரில் வலம் வர செய்து, இவருக்கு முழந்தாளிடுங்கள் என்று ஏவலர் கட்டியம் கூற செய்தான். இவ்வாறு எகிப்து நாடு முழுவதற்கும் அவரை அதிகாரியாக்கினான். மேலும் அவன் யோசேப்பை நோக்கி, பார்வோனாகிய நான் கூறுகிறேன், உமது ஒப்புதலின்றி எகிப்து நாடெங்கும் எவனும் கையையோ காலையோ உயர்த்தக்கூடாது என்றான்.
Hallelujah, praise the Lord. பாருங்கள் பிரியமானவர்களே, மனிதனால் உயர்த்தப்படுவதை விட ஆண்டவரால் உயர்த்தப்படும் பொழுது அந்த மனிதனுடைய உயர்வு எவ்வளவு மேன்மையானதாக இருக்கிறது என்று சொல்லி பாருங்கள். யோசேப்பு இந்த உயர்வை அடைவதற்கு 13 ஆண்டுகள் காத்திருந்தான். Hallelujah, praise the Lord. 13 ஆண்டுகள் இந்த யோசேப்பு காத்திருந்தான். அதற்கு முன்பாக தன்னுடைய சொந்த சகோதரர்களால் வெறுக்கப்பட்டான். அவனை குழியிலே தூக்கி போட்டார்கள். அதற்கடுத்து அவனை தூக்கி விற்றார்கள். 20 வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள். அடிமையாக எகிப்திற்குள்ளே யோசேப்பு அடி வைத்தான். அங்கு போத்திபாரின் வீட்டிலே போத்திபாரின் மனைவியோடு பாவம் செய்ய ஒத்துழைக்கவில்லை என்பதற்காக அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டான். பிரியமானவர்களே, குறித்த காலம் வந்த பொழுது ஆண்டவர் யோசேப்பின் மீது கருணை கண் காட்டி அவனை சிறையிலிருந்து சிம்மாசனத்திற்கு உயர்த்தியதை நாம் வாசிக்க கேட்டோம். ஹல்லேலூயா, praise the Lord. பிரியமானவர்களே, யோசேப்பு இவ்வளவு வேதனைகளையும் அவமானங்களையும் துன்பங்களையும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அவர் அளித்த வாக்குறுதி நிச்சயமாக நிறைவேறும் என்று சொல்லி 13 ஆண்டுகள் பொறுமையோடு காத்திருந்தான். ஹல்லேலூயா, praise the Lord. அந்த காத்திருத்தலுக்குத்தான் ஆண்டவர் ஏற்ற காலத்திலே அவனை ஒரு அரசனுடைய இரண்டாம் நிலைக்கு உயர்த்தியதை நாம் பார்க்கின்றோம். எவ்வளவு ஒரு மேன்மையான உயர்வு பாருங்கள் பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் நினைத்தால் கூட இப்படிப்பட்ட உயர்வு நமக்கு கிடைக்காது. ஆனால் ஆண்டவர் உங்களை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்து விட்டார் என்று சொன்னால் அந்த உயர்வை வேறு யாராலும் எதனாலும் மாற்ற முடியாது என்பதை இன்றைக்கு திண்ணமாக அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, praise the Lord. நான் உயர்வை எதிர்பார்க்கிறேன், மனிதர்கள் எனக்கு உதவி செய்யவில்லையே என்று சொல்லி ஏக்கத்தோடு நீங்கள் நிற்கிறீர்களா? அல்லது கண்ணீரோடு கவலையோடு காத்திருக்கிறீர்களா? உங்களுக்கு உரிய உயர்வு தட்டி கழித்து கொண்டே போகிறது என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்களா? ஆண்டவர் ஒன்றை தட்டி கழிக்கிறார் என்றால் இதைவிட மேன்மையானது ஒன்றை உங்களுக்கு கொடுப்பதற்காக காத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆனால் அந்த குறித்த காலம் வரும் வரையிலும் பொறுமையோடு காத்திருங்கள். ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுங்கள். நிச்சயமாக ஏற்ற காலத்திலே ஆண்டவர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, praise the Lord. ஆண்டவரால் உயர்த்தப்பட உங்களையே முழுவதுமாய் ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து செபியுங்கள். வாருங்கள், செபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பு தெய்வமே, இந்த செப வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. யோசேப்பினுடைய வாழ்க்கையின் மூலமாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே.
தானியேலின் வாழ்க்கை மூலமாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். மனிதர்களால் நாங்கள் உயர்த்தப்பட பல நேரங்களிலே ஏங்கி இருக்கிறோம் சுவாமி, எங்களை மன்னித்தருளும். மனிதர்களால் உயர்த்தப்படக்கூடிய காலங்கள், நேரங்கள் அல்லது பதவிகள் எதுவுமே நிலையில்லாதது என்பதை இன்றைக்கு நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவனே, நீர் எங்களுக்கென்று ஒரு உயர்வை வைத்திருக்கிறீர் என்று சொன்னால் அது நிச்சயமாக அதை ஏற்ற நேரத்திலே, ஏற்ற காலத்திலே, ஏற்ற விதத்திலே நீர் எங்களை உயர்த்துவீர் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. யோசேப்பை போல அந்த குறித்த காலம் வரும் வரையிலும் நாங்கள் பொறுமையோடு காத்திருக்க எங்களுக்கு ஆற்றலை கொடுத்தருளும். என்னுடைய அன்றாட வாழ்க்கை சூழல்களிலே எவ்வளவு போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், சோதனைகள், எதிர்ப்புகள், சூழ்ச்சிகள் எங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் அவை அனைத்திலும் இருந்து நீர் எங்களை காக்க வல்லவர், காத்து ஏற்ற காலத்திலே எங்களை உயர்த்த வல்லவர் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே, விசுவசிக்கிறோம் சுவாமி. எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக வல்லமையுள்ள கரம் எங்கள் ஒவ்வொருவரையும் தாங்கி பிடித்து வழி நடத்தட்டும் சுவாமி. சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை நீர் உயர்த்தும், தாங்கியருளும், தப்புவியும், அவர்களை ஏற்றுக்கொள்ளும், அவர்களுக்கு மன உறுதியை கொடுத்தருளும் சுவாமி. மனிதர்களால் அல்ல, மாறாக உம்மால் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உம்முடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் வாழ, உம்முடைய நேரத்திற்காய் காத்திருக்க, பொறுமையோடு காத்திருக்க எங்களை நிறைய ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உந்தன் வல்லமையால் மகிழ்ந்திருக்கின்றேன், உந்தன் தயவினால் அசைவுறாதிருப்பேன். உந்தன் வல்லமையால் மகிழ்ந்திருக்கின்றேன், உந்தன் தயவினால் அசைவுறாதிருப்பேன். நீர் போதுமே என் நேசரே, உம்மால் தானே மேன்மை வந்தது. நீர் போதுமே என் நேசரே, உம்மால் தானே மேன்மை வந்தது. உந்தன் வல்லமையால் மகிழ்ந்திருக்கின்றேன், உந்தன் தயவினால் அசைவுறாதிருப்பேன். வெற்றி தந்ததால் நான் பெரியவளானேன், நீர் வெற்றி தந்ததால் நான் பெரியவளானேன். மேன்மை வந்ததால் என் ஏழ்மை மாறியது, மேன்மை வந்ததால் என் ஏழ்மை மாறியது. நீர் போதுமே என் நேசரே, உம்மால் தானே மேன்மை வந்தது. நீர் போதுமே என் நேசரே, உம்மால் தானே மேன்மை வந்தது. உந்தன் வல்லமையால் மகிழ்ந்திருக்கின்றேன், உந்தன் தயவினால் அசைவுறாதிருப்பேன். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரால் உயர்த்தப்பட்டு வாழ்க்கையில என்றும் உயர்ந்து வாழ, மகிழ்ந்து வாழ உங்களை வாழ்த்தி உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. Praise Lord. Praise Lord.